வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளியை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்று பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை இந்து மயானத்தில் மனித எச்சங்கள் காணப்படும் பகுதியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பார்வையிட்டுள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முல்லைத்தீவில் செய்தி சேகரிக்க சென்ற சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பிய கடிதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னர் கசிந்துள்ள விடயம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை குறித்து பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனேடிய பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 36 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் மார்ச் 19ஆம் நாள் பூமிக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலி வடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. இங்கு உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் உரையாற்றினார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. இந்த நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாது இருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார்.
இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேச சென்றபோது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதுடன் அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த குறித்த காணி உரிமையாளர், பிரதமர் வந்த சந்திப்பில் மயிலிட்டி பலாலி விடயங்கள் பற்றி ஏதாவது வார்த்தைகள் வருமா என நாங்கள் எதிர்பார்த்தோம். அவர் வந்து பிள்ளைகளுக்கான கல்வி, முன்னைய அரசாங்கம் பற்றிய விடயங்களை தங்கள் அரசாங்கம் திறமையாக செய்கின்றது என சொல்லிவிட்டு சென்றார். மக்கள் சந்திப்பு என எம்மை அழைத்துவிட்டு மக்களை சந்திக்காமல் மக்களுக்கு இடையூறாக பாதுகாப்பு பிரிவை நிறுத்தியுள்ளனர். பாதுகாப்பு காரணங்களை வைத்துக் கொண்டு பிரதமர் ஹரணியை மக்கள் சந்திக்க வேண்டிய, கதைக்க வேண்டிய விடயங்கள், கொடுக்க வேண்டிய மனுக்களை கூட கொடுக்க விடாமல் பாதுகாப்பு பிரிவினர் தடையாக இருந்தனர். பலாலி விடயங்கள், விகாரை விடயங்கள் பற்றி எந்தவித கதையும் இல்லை. மக்களுடைய காணியிலேயே இராணுவம் விவசாயம் செய்து சந்தைக்கு மரக்கறிகளை விநியோகிக்கின்றார்கள். அதே நேரத்தில் யாருடைய காணியிலோ விகாரையை கட்டிவிட்டு அவர்கள் தங்களுடைய விகாரை என சொல்லிக் கொண்டுள்ளனர். எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற நோக்கிலா புத்த பெருமானுக்கான விகாரைகள் கட்டப்படுகின்றது. திக்கு திக்காக விகாரைகளை கட்டி எங்கள் நிலத்தை சூறையாடும் நிலைமையே யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றார். இதேவேளை அங்கு வந்த மேலும் சிலர் கருத்து தெரிவிக்கையில், வலி வடக்கில் உள்ள இரண்டு முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக நேரடியாக பிரதமரை சந்தித்து மனுக்களை கொடுப்பதற்காக நாங்கள் வந்திருந்தோம். ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ முக்கியமானவர்களுக்கோ எமது பிரச்சினைகள் மறைக்கப்பட்டு அந்த பிரதேசங்களுக்கு இவர்களை அழைத்து வருகின்றார்கள் இல்லை. ஜனாதிபதி பிரதமர் வருகின்ற பொழுது நாங்கள் அந்த இடங்களுக்கு கஷ்டப்பட்டு பாதுகாப்பு தரப்பினரிடம் இருந்து உள்நுழைந்து சென்றாலும் மனுக்களை நேரடியாக கொடுக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் பாதுகாப்பு பொறுப்பாக உள்ளவர்கள் வாங்குவார்கள் அல்லது செயலாளர்கள் வாங்குவார்கள். நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் வந்த செயலாளரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. நேரடியாக கையில் கொடுப்பதற்கு ஏற்பாட்டை செய்து கொண்டிருந்தோம். இந்த இரண்டு பிரச்சினைகளும் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து விடுவிக்க வேண்டிய விடயமாகும். சட்ட ரீதியாக நீதிமன்றத்திற்கு ஏன் போகவில்லை என சிலர் கேட்கின்றார்கள். இலங்கையின் நீதித்துறை பற்றி அறிந்த எங்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை இல்லை. இது நீதிமன்றத்திற்கு சென்று தீர்க்கும் பிரச்சினை அல்ல என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளியை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்று பார்வையிட்டுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் பகுதியில் முன்னாள் போராளி அழகரத்னம் வரகுலராசா 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் அங்கு சென்று வனகுலராசாவின் உண்ணாவிரத போராட்டம் தொடர்பில் தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். குறித்த போராட்டத்தின் கோரிக்கையின் நியாயத்தினை ஏற்றுக்கொண்டதுடன் அவரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் அரியாலை இந்து மயானத்தில் மனித எச்சங்கள் காணப்படும் பகுதியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பார்வையிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அரியாலையில் அமைந்துள்ள சிந்துபத்தி இந்து மயானத்தில் மனித பற்கள், எலும்புகள், மண்டையோடு போன்ற மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அந்த மயானத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுஹாஸ் ஆகியோர் நேற்றைய நாள் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தகன மேடை ஒன்றினை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையினர் மயானத்தின் மேற்கு பக்கமாக கிடங்கு தோண்டிய போது மனித எலும்புகள் மீட்கப்பட்டன. இருப்பினும் நல்லூர் பிரதேச சபையோ அல்லது குறித்த வேலை திட்டத்தினை மேற்கொண்டவர்களோ இதுவரை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில் எமது கட்சியின் உறுப்பினரான கிருபா இந்த மயானத்தின் நிர்வாகத்தில் ஒரு உறுப்பினராகவும் காணப்படுகின்றார். அந்த வகையில் இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு அவருக்கு நாங்கள் தெரிவித்தோம். பிரதேசமானது அண்ணளவாக 600 தமிழ் பொதுமக்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடமாக சொல்லப்படுகின்றது. கிருசாந்தி படுகொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் தெரிவித்த தகவலில் இந்த செம்மணி சம்பவங்கள் அம்பலமாகின. அந்த வகையில் அவர் 10 இடங்களை கூறிய நிலையில் அவற்றில் 2 இடங்களில் மாத்திரமே தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஏனைய இடங்களில் கணிசமான அளவு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக சந்தேகிக்க தோன்றுகின்றது. இந்த மயானத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை இராணுவத்தின் முகாம் அமைக்கப்பட்டு காணப்பட்டது. அங்கு இறந்தவர்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்பட்டால் தற்போது உள்ள தகன மேடைக்கு கிழக்கு புறமாகத்தான் புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. 1970ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து பேணப்பட்டு வந்த ஆவணங்களில் இருந்து பெறப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் இந்த மயானத்தில் தற்போது புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பகுதியில் எவரும் புதைக்கப்படவில்லை. ஆகவே இந்த மனித புதைகுழி குறித்து தீவிரமாக ஆராய்வது முக்கியமானது ஒன்றாகும். செம்மணி படுகொலைகளின் தகவல்கள் அம்பலமாகிய நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் முடிவுறாத நிலையில்தான் இந்த புதைகுழியானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ள ஒரு தகனமேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிளம்பின பொழுது வந்து இங்கே எலும்புக்கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அந்த வகையில் வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில் வந்து இந்த சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு கிருபா அவர்கள் அவருடைய உறுப்பினர், அவரிடம் வந்து அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அவருக்கு போலீசிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த செம்மணி பிரதேசம் வந்து எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். அந்த வகையில வந்து திரு கிருஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர், அவர் குற்றவாளியாக வந்து நீதிமன்றம் அறிமுகப்படுத்த அவர் செய்த ஒரு பேச்சிலே இந்த விடயங்கள் இந்த செம்மணி புதைக்குழிகள் வந்து அம்பலப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட 10 ஸ்தானங்கள் அவர் அறிமுகப்படுத்தியும் 2 இடங்களில் மட்டும்தான் எலும்புக்கூடுகள் தேடப்பட்டன. மற்ற இடங்கள்ல இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அதே சுற்றுலா பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த சுடலையிலே இந்த எலும்புக்கூடுகள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன.
உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் யோசனைகள் நாளைய நாள் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட உள்ளதால் ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நாள் ஒன்றை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு பரிசீலித்து வருகின்றது. இந்த யோசனை குறித்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதன்படி 3 உறுப்பினர்களை கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு சில திருத்தங்களுடன் அல்லது 2/3 பங்கு நாடாளுமன்ற பெரும்பான்மையுடன் யோசனைகளை நிறைவேற்றலாம் என்று தீர்ப்பளித்தது. முன்னதாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் 2023 மார்ச் 9ஆம் நாளன்று நடைபெறுவதாக நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி முன்னைய அரசாங்கத்தினால் அது ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய யோசனை நிறைவேற்றப்பட்டு சபாநாயகரால் சான்றளிக்கப்பட்டவுடன் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான அனுமதி இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் என்று தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வேட்பு மனுக்கள் அறிவிக்கப்பட்ட 66 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் செய்தி சேகரிக்க சென்ற சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம், பனிக்கன்குளம், கிழவன்குளம், 18ஆம் போர், கொக்காவில் உள்ளிட்ட பகுதிகளில் A9 வீதியின் இரண்டு புறங்களிலும் உள்ள காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனுமதி பத்திர விதிமுறைகளை மீறியும் சட்டவிரோதமாக ஆற்றிலே உழவு இயந்திரங்களை விட்டு மணல்களை ஏற்றுவதும் மரம் கடத்துகின்ற பல்வேறு குற்றச் செயல்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக 18ஆம் போர் பகுதியில் நேற்றைய நாள் சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் குறித்த விடயங்களை செய்தி சேகரிக்க சென்றுள்ளார். இதன்போது A9 வீதியிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் காட்டுப்பகுதியில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொளி பதிவு செய்து கொண்டிருந்த போது உந்துருளியில் வருகை தந்த இருவர் ஊடகவியலாளரின் ஒளிப்பட கருவியை பறிக்க முற்பட்டுள்ளனர். மேலும் ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுத்த நிலையில் மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையின் உதவியுடன் அவர் குறித்த இடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறித்த காட்டுக்குள் செல்லும் வீதியை JCB ரக இயந்திரம் கொண்டு வெட்டி குறித்த காட்டிற்குள் செல்ல முடியாதவாறு செய்துள்ளனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பிய கடிதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னர் கசிந்துள்ள விடயம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பிய கடிதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னர் எவ்வாறு கசிந்தது என்பதை விசாரிக்குமாறு சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் சாரதியை கடத்தி சென்று சாட்சியங்களை அளித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களை விடுவிக்க வேண்டும் என்ற தனது முன்னைய அறிவுறுத்தல்களை செயற்படுத்துவதை நிறுத்தி வைக்குமாறு கோரும் கடிதம் கசிந்தமை தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே தொலைபேசி மூலம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளன. எனினும் இது தொடர்பான கடிதம் நாளைய நாளே அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவுள்ளது. ஏற்கனவே குறித்த மூவரையும் சாட்சியங்கள் இல்லாமையால் விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் வெளியிட்ட பரிந்துரை உயர்மட்டத்தில் பிரச்சினையை எழுப்பியிருந்தது. இதற்கிடையில் விடுவிக்கப்பட உள்ளவர்கள் தொடர்பில் புதிய குற்றச்சாட்டுகள் இருப்பின் அதனை சமர்ப்பிக்கலாம் என்ற சட்டமா அதிபரின் பரிந்துரையை மையப்படுத்தி கடந்த திங்கட்கிழமையன்று குற்றப்புலனாய்வுத் துறையினர் வழக்கு தொடர்பான புதிய உண்மைகள் அடங்கிய 3 கோப்புரைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் சமர்ப்பித்தனர். அத்துடன் 14 நாட்கள் அவகாசத்தையும் கோரியிருந்தனர். இதனை அடுத்தே செவ்வாய்க்கிழமையன்று சட்டமா அதிபர் குறித்த மூவரையும் விடுவிக்கப்படுவதை தாமதிக்கும் உத்தரவை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு விடுத்திருந்தார். இதற்கான 2 குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் வழங்கப்பட்ட நிலையிலேயே அது கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை குறித்து பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை குறித்து பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் பாடசாலை மாணவர்கள் செயற்படும் விதத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் புதிய நாட்களில் கல்வி நடவடிக்கைகள் குறித்து ஏதேனும் ஆலோசனைகள் வழங்கப்படுமாயின் அது தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய சூழ்நிலை தொடர்பில் நாளைய நாள் கலந்துரையாடல் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேவை ஏற்படின் பாடசாலை அதிபர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். பாடசாலை மாணவர்கள் விளையாட்டு பயிற்சிகள் உள்ளிட்ட செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதிக சூரிய ஒளியில் இருப்பதனை தவிர்க்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை உட்பட உலகின் மத்திய ரேகை பகுதியில் உள்ள பல நாடுகளில் தற்போதைய நாட்களில் அதிக வெப்பநிலை நிலவுகின்றது. அதன்படி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளும் அதிக வெப்பநிலையால் பாதிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கொழும்பு, காலி, ரத்னபுரி, திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார் மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் 32 முதல் 36 பாகை செல்சியஸ் வரை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலையால் உடல் வெப்பநிலை அதிகரித்து பல உடல்நல பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதனால் அதிகளவில் நீர் அல்லது இயற்கை பானங்களை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கனேடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 36 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
36 கோடி ரூபாய் பெறுமதியான ஹசிஸ் போதைப் பொருளுடன் கனேடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கனடாவின் டொராண்டோ நகரத்திலிருந்து ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அபுதாபி நகரம் வழியாக நேற்றிரவு நாட்டுக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுங்க மருந்து பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் பெற்றிருந்த சர்வதேச உளவு தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் 36 அகவையுடைய கனடிய பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பெண் கடுமையாக போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கனேடிய பெண் பயண பையில் மறைத்து வைத்து 36,500 கிலோகிராம் ஹசீஸ் போதைப்பொருள் கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஹசீஸ் போதைப்பொருள் வேறு நாட்டிற்கு மறுபரிவர்த்தனை செய்யும் நோக்குடன் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட நிலையிலும் பிரார்த்தனை கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி வந்தார். ஆனாலும் தனக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக போப் பிரான்சிஸ் தெரிவித்தார். இந்த நிலையில் இத்தாலி தலைநகர் ரோமில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் போப் பிரான்சிஸ் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது என வாடிக்கன் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
ஏற்கனவே இதே மருத்துவமனையில் குடல் அறுவை சிகிச்சைக்காக கடந்த 2021 ஜூலை மாதத்தில் போப் பிரான்சிஸ் 10 நாட்கள் அனுமதிக்கப்பட்டார். 2023 ஜூலையிலும் அதே மருத்துவமனையில் அவருக்கு குடலிறக்கத்தை சரி செய்வதற்கான அறுவை சிகிச்சையும் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் மார்ச் 19ஆம் நாள் பூமிக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் நாள் ஆய்வுக்காக விண்வெளி ஆய்வு மையம் சென்றனர். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களால் குறிப்பிட்ட நாளிற்குள் பூமிக்கு திரும்ப முடியாமல் போனது. அதன்படி கடந்த 6 மாதங்களாக அவர்கள் விண்வெளி ஆய்வு மையத்தில் சிக்கி தவிக்கின்றனர். இந்த நிலையில் விண்வெளியில் இருந்தபடியே இருவரும் கொடுத்த பேட்டியில் நாசாவின் குரூ 10 விண்கலம் மார்ச் 12ஆம் நாள் பூமியிலிருந்து ஏவப்படும் எனவும் மார்ச் 19ஆம் நாள் நாங்கள் பூமிக்கு திரும்புவோம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.